இதை தான் வச்சுக்கணும். இந்த கொட்டையை தூக்கி போட்டுடணும். கொடி பசலை, பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, சடாமங்கி, வசம்பு. இது வந்து மூலிகை சீயக்காய் பொடி செட்டு. பார்ப்போம் இது எவ்வளோ இருக்குது, என்னென்ன இருந்துச்சுன்னு பார்ப்போம். இந்த பாக்கெட் இருக்குது. இது வந்து சாரணை வேர், ஆவாரம்பூ, பூந்திக்கொட்டை, கார்போக அரிசி, கரிசலாங்கண்ணி, கருப்பு வேர், கோரைக்கிழங்கு, மகிழம்பூ, மறிக்கொழுந்து, மருவு, நெல்லிக்காய் வற்றல், ஸ்பெஷல் பூலாங்கிழங்கு, ரோஜா இதழ், வெட்டிவேர். இதெல்லாம் இந்த இதில் செட்டில் இருந்தது. இந்த செட்டில்
எல்லா பொருளையும் நிழலில் காய வச்சுட்டு வெயிலில் ஒரு நாள் போட்டு எடுத்துடலாம். இது கருவேப்பிலை, வெட்டி வேர், பூந்தி கொட்டை, சீயக்காய்,
ஆரஞ்சு பழத்தோல், சோத்து கத்தாழை, ரோஜாப்பூ. இதுவும் ரோஜாப்பூ தான். இது கரிசலாங்கண்ணி, அது துளசி. இது சீயக்காய் பாக்கெட்டு, செட்டு பாக்கெட்டு, எலுமிச்சை தோல், செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, ஆவாரம்பூ, மகிழம்பூ, கருவேப்பிலை, மருதாணி. இது வந்து அவுரி பொடுதலை ரெண்டும் சேர்ந்தது. இது பொன்னாங்கண்ணி. இது வந்து வல்லாரை, கரிசலாங்கண்ணி. இது முளை கட்டின பச்சை பயிறு, கருமஞ்சள். இது ஆவாரம் இலை. இது வந்து வேப்பிலை, பச்சை பயிறு, கடலப்பருப்பு, வெந்தயம், கருஞ்சீரகம். இது வந்து மருதாணி விதை பூ. இது மருதாணி இலை. இது முருங்கை இலை, பசாலிக்கீரை.